என் அன்பு குழந்தையே இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமானதாக மறக்க முடியாத நாளாக அமைய போகின்றது எனக்காக யாரும் இல்லை நான் தனிமையில் இருக்கிறேன் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய் இனி உனக்கு அந்த கவலை வேண்டாம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் அம்மா அப்பா அண்ணன் தம்பி நண்பர்கள் உறவினர்கள் என அனைத்துமாக நான் இருப்பேன் யாருக்கும் கிடைக்காது உன்னுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் மூட்டை கட்டிவிட்டு நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு என் செல்லமே உன்னுடைய வாழ்க்கை இதன் பிறகு மாற போகின்றது அதனை நான் மாற்றி அமைக்கப் போகின்றேன் ஏன் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தயக்கம் இத்தனை பாரங்களை வைத்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ்வது என்று கேட்கின்றாய் குழந்தையே இனி எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்னுடைய பரிபூரணமாக ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது இனியும் ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் இதன் பிறகு நான் சொல்வதை மட்டும் நீ கவனமாக கேள் அப்பா சொல்வதை ஒருமுறை செய் கண்களை மூடி இரண்டு நிமிடம் உன்னுடைய அப்பாவை மனதில் நினைத்துக்கொண்டு உன்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் பருமைகள் என அனைத்தையும் என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு உன்னுடைய கண்களை மெதுவாக திற இப்போது உன்னுடைய மனம் லேசானதை போன்று உணர்கின்றாயா இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியானது தொடக்கமாக அமையும் அனுபவிக்க தயாராகு உனக்குரிய இந்த வண்ணமயமான இனி வரும் அனைத்து தினங்களும் உன்னுடைய எண்ணங்களைப் போல நினைத்ததை போன்றே அமைந்து வாழும் நாட்கள் அனைத்தும் இனிமையாக அமைய நான் உனக்கான வேலைகளை ஏற்கனவே செய்துவிட்டேன் கதிரவனின் கடைக்கண் பார்வையில் மலர்ந்திருக்கிறது உனக்கான ஒரு நாள் புன்னகையுடன் இந்த நாளைத் தொடங்கு தன்னுடைய பிள்ளை மகிழ்ச்சியாக இருப்பதை கண் குளிர பார்ப்பதை விட எனக்கு என்ன வேறு சந்தோஷம் இருக்கின்றது சொல் இந்த சந்தோஷத்தை எனக்கு கொடு என் குழந்தையே கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு உன்னுடைய அனைத்து கனவுகளும் நனவாக சொந்தங்கள் அனைத்தும் கூடி வர எட்டா உயரத்தை எட்டி பறித்திட பல கவலைகள் தீர்ந்து இன்பம் பொங்குவதற்கு இந்த நாளில் உனக்கானவற்றை நான் செய்ய தொடங்கிவிட்டேன் நீ நம்பிக்கையோடு இரு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக அழகாக மாறப்போகின்றது என் குழந்தையே நீ நடக்காது என்பதை நான் நடத்தி காட்டுவேன் உன்னால் முடியாது என்பதை நான் முடித்து காட்டுவேன் எல்லாம் கைவேறி சென்றுவிட்டது என்று நீ நினைக்கிறாய் ஆனால் எல்லாம் என்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்று நான் சொல்கிறேன் உண்மையை அறியாமல் கவலையில் மூழ்கி இருக்கின்றாய் என்னுடைய இதயத்தில் பரிபூரணமான இடத்தை நீ பெற்றுவிட்டாய் என் குழந்தையே இதன் பிறகு நீ வெளியே வரமாட்டாய் என்னுடைய இதயத்தில் பரிபூரணமான இடத்தை நீ பெற்றுவிட்டாய் என் குழந்தையே இனி நீ வெளிவரமாட்டாய் உன்னை உயரிய இடத்தில் அனைவரும் மதிக்கத்தக்க வகையில் நிறுத்தாமல் நான் விடமாட்டேன் எல்லா செல்வங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழ வைப்ப உன்னை நான் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன் இது உறுதி இது என்னுடைய சத்திய வாக்கு மாயை நிறைந்த இந்த உலகில் உனக்கென வேலியை போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என் செல்ல பிள்ளையாக என்னுடைய இதயத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்றாய் என்னுடைய இதயத்தில் உனக்கென ஒரு இடத்தைப் பெற்றுவிட்டாய் இந்த ஜென்மத்தில் அந்த இதயத்திலிருந்து உன்னை நான் வெளிவர விட மாட்டேன் சந்தேகங்களை தூக்கி எறிந்துவிட்டு நம்பிக்கையை வளர்த்துக்கொள் உன்னை முழு மனதாக உன்னுடைய அப்பா நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்னை குருவாக நினைத்து வழிபடு ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலை நான் தருவேன் என்னுடைய கையை பிடித்து நடந்தால் எந்த கவலையும் பயமும் இன்றி நம்பிக்கையாக வாழலாம் என்னுடைய கரத்தை பற்றிக்கொண்டால் எதிர்காலத்தை வாழ்க்கையை பற்றியும் எந்த கவலையும் இல்லாமல் ஆனந்தமாய் வாழலாம் வீண் பயங்களால் வாழ்க்கையை அனுபவிக்காமல் பயத்தோடே கழித்துக் கொண்டிருக்கிறாய் என்னுடைய துணையை பெற்று விட்டாய் எதை பற்றியும் கவலை உனக்கு தேவையில்லை தைரியமாக இரு என் செல்லமே விரக்தி ஏற்படும் போது என்னுடைய ஆலயத்தில் வந்து என்னுடைய பாதத்தை தொட்டு வழிபடு மிக பெரிய பாரம் குறைந்து மனம் லேசாக இருப்பதை நீ உணர்வாய் எதற்கும் பயப்படாமல் துணிச்சையோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு அனைத்தும் கைகூடும் நேரம் வந்து விட்டது அவசரப்பட்டால் நிம்மதி இழப்பாய் நீ காண்பாய் போகின்றாய் எதற்காகவும் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ நகர்த்தி செல் என்னை வணங்கி பசியோடு வாடுபவர்களுக்கு உன்னுடைய கரங்களால் நீ உதவி செய்தால் பல பலன்களை உடனுக்குடன் நீ பெறுவாய் அதனை தவிர்க்கின்றாய் சற்று முயற்சி செய்து வந்தால் நிச்சயம் அதற்கான பலன்களை நீ பெறுவாய் இயலாதவர்களுக்கும் முதியோர்களுக்கும் உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்தால் மிகவும் நன்மையை அடைவாய் உன்னுடைய அப்பா முதியவரின் ரூபத்தில் உனக்கான காட்சியை அளிப்பேன் நீ ஆனந்தம் அடையப் போகின்றாய் என்னுடைய இதயத்தில் இடம்பெற்ற உனக்கு இனி போவது அனைத்தும் வசந்தமே இதன் பிறகு உனக்கு நடக்கப்போவது அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையும் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே இன்று நீ தொலைத்த சந்தோஷத்தையும் இழந்த நிம்மதியையும் மீட்டு தரப்போகின்றேன் என் மீது நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்டு இறுதி வரை கேள் நிச்சயமாக சந்தோஷமாகவே இந்த இரவை நீ கடந்து வருவாய் இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு புரிகின்றதா உனது மனம் எதனால் இப்படி பாடுபட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நீ அறிவாயா சொல்கிறேன் கேள் உன் வாழ்க்கையில் இதுவரை நடக்காத விஷயங்களை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் இப்போது நடக்கும் விஷயங்களையும் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீ கருத்தில் கொள்வதே இல்லை இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று உன் நிம்மதியை தொலைக்கிறாயே தவிர உன்னை சுற்றி நடப்பதை நீ பார்ப்பதே இல்லை ஒவ்வொரு முறையும் எனக்கு யாரும் இல்லை எனக்காக யாரும் எதையும் செய்ததில்லை என் மேல் யாருக்கும் இல்லை என்று புலம்பிக் இருக்கின்றாய் நான் இப்போது சொன்ன அனைத்தையும் பொறுமையோடு யோசித்துப்பார் உன்னை சுற்றி இருக்கும் பூக்களை பார்க்கிறாயல்லவா இந்த பூக்கள் தினம் தினம் உன் கண்களில் தென்படுகின்றன அல்லவா அதை பார்க்கும் ஒரு நொடி உன் மனம் அமைதியாகின்றதல்லவா இந்த பூக்கள் எல்லாம் உனக்காகத்தான் பூக்கின்றது எவ்வளவு காய்கள் எவ்வளவு ருசியான கனிகள் இவை அனைத்தும் உனது நாவிற்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் தான் விளைவிக்கப்பட்டது நீ சுவைத்த கனியை உனையன்று யாராலும் சுவைக்க முடியாது அப்படி என்றால் அந்த கனி உனக்காகத்தானே படைக்கப்பட்டது இவையெல்லாம் உனது கண்களுக்கு தெரியவில்லையா சொல் இவற்றையெல்லாம் என்றாவது நீ உணர்த்திருக்கிறாயா இந்த இயற்கையே உனக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றது நீ கண்களை மூடிக்கொண்டிருந்தால் எப்படி இவை அனைத்தும் உன் கண்களுக்கு தெரியும் நடந்ததைப் பற்றியும் நடந்து போனவற்றையும் நடக்காதவற்றையும் நினைத்துக்கொண்டே இருந்தால் நடப்பவற்றை யார் உணர்வார்கள் நீ தோற்றுக்கொண்டே வருகிறாய் என்று உணர்கிறாய் அல்லவா ஆம் நீ தோற்றுக்கொண்டுதான் வருகின்றாய் ஆனால் இந்த உலகிடம் இல்லை உனக்குள்ளே இருக்கும் பயத்திடம் உன் பயத்திடம்தான் நீ தோற்றுக்கொண்டே வருகின்றாய் இது நடக்குமோ நடக்காதோ என்று எப்போதும் பயந்து கொண்டேதானே இருக்கிறாய் இவையெல்லாம் நடக்கும் நான் நடத்தி காட்டுகின்றேன் என்றெல்லாம் பலமுறை நான் வாக்களித்திருக்கின்றேன் ஆனாலும் நீ இதுவரை அதை முழுமையாக நம்பவில்லை ஒருவித பயத்துடன் தான் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய் உனக்கு பயம் வரும்போதெல்லாம் அந்த பயத்திடமே சொல் உன்னை விட பயங்கர சக்தி வாய்ந்த என் அப்பா என்னுடன் இருக்கின்றார் அவர் என்னுடனே இருக்கும்போது எனக்கு பயமொன்றும் இல்லை என்று தைரியமாக சொல் அதன் பிறகு